ஹலோ சகோதரங்கள், நாங்கள் வீடியோ எடுக்கிற இடம் எல்லாம் இங்கே பாருங்க, பின்னுக்கு அப்படியே எல்லாம் இலங்கையில் அடித்த சூறாவளியில் எல்லாம் சரிஞ்சு போச்சு. இந்த பிஞ்சு குலை வாழைக்குலை எல்லாம் விழுந்து போச்சு. இருந்தாலும் நேற்று ஒரு மாதிரி பின்னேறத்துக்கு கரண்ட் வந்துட்டு இந்தியா மேட்சை பார்த்தோம். பார்த்துட்டு உங்களுக்கு அப்படி ஒரு வீடியோ போடுவோம்னுட்டு போடுறேன். என்ன நடந்தாண்டா, நேற்று சும்மா மேட்ச் பார்க்கவே ஆசையாக இருந்தது. நல்ல காலத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல மேட்சை பார்த்த மாதிரி இருந்தது. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நேற்று ஒரு காட்டு காட்டணும்னு இந்தியா ஜோதிச்ச மாதிரியே விளையாடிச்சு. அப்படி ஒரு விளையாட்டு. அதுலேயே முக்கியமாக கோலியும் ரோஹித்தும் ரெண்டு பேரும் விளையாடி கொண்டிருக்க பார்க்க ஆசையாக கிடந்தது. ஒரு கட்டத்தில் பார்த்து இருக்கிறாங்கெல்லாம் யோசிப்பேன், என்னடா இது ஒன் டே விளையாட சொன்னா T20 மாதிரி விளையாடுறாங்கன்னு. அப்படி ஒரு இன்னிங்ஸ் பார்க்கவே ஆசையாக கிடந்தது. ரோஹித்தும் கோலியும் சேர்ந்து 50 அடிக்க முன்னுமே சிக்ஸில் தள்ள வலிக்கிட்டாங்க. அடி அண்ட அடி, அப்படி ஒரு அடி. இதில் ரோஹித் வந்து 352 சிக்ஸ் அடித்து நம்மளோட அஃப்ரிடியின் ரெக்கார்டை உடைச்சிட்டார். உண்மையிலேயே அஃப்ரிடி வந்து 369 இன்னிங்ஸில் அடித்ததை ரோஹித் சர்மா வந்து வெறுமனே 269 இன்னிங்ஸில் அடிச்சிட்டார். 100 இன்னிங்ஸ் வித்தியாசத்தில் ஒரு சிக்ஸ் கூட வேறு அடிச்சிருக்கிறார். உண்மையிலேயே சிக்ஸுக்கு இனி வருங்காலத்தில் யாரும் கதைக்க போகிறோம்டா அது ரோஹித்தை மட்டும்தான். இப்படி ஒரு மனுஷன் சிக்ஸ் சிக்ஸ் அடிச்சிருக்கிறானோ அப்படின்னு எல்லாருமே யோசிக்கணும். அதுவும் ஒரு காலத்தில் பின்னுக்கு இறங்கினவன் பேட்டிங்கில் முன்னுக்கு இறங்க துவங்கினா பிறகு ஓடிஐயில் எவ்வளோ சிக்ஸ். அது போக கோலி வந்து கனகாலமாக அடிக்கிறான் இல்லை அடிக்கிறான் இல்லைன்னு சொல்லி கொடுத்த எல்லாருக்கும் நேற்று ஒரு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து காட்டி விட்டான். அது முன்னுக்கே 50 அடிக்க முன்னமே 4-5 சிக்ஸ் அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு சொட்டுகள், அப்படி ஒரு விளையாட்டு. ஆனால் இடையில இவங்கள் விக்கெட்டை கொடுக்க வைக்கிட்டாங்க. ரோஹித் சர்மா உட்பட, அடுத்து வந்த ருத்ராஜ் வேலைக்கு உட்பட, வாஷிங்டன் சுந்தரம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆளும் கொஞ்சம் நின்று சடைஞ்சு விட உட்பட தான் ஆள் சிலுவா விளையாடி ஒரு மாதிரி கோலி செஞ்சரி அடிக்கிறான். செஞ்சரி அடிச்சு போட்டு விடுவான்னு பார்த்தா செஞ்சரி அடிச்சு போட்டு ஒரு இன்னிங்ஸ் விளையாடினான், சட்டப்படி இருந்தது. ஒரு 5-6 போலில் 20-26 ரன் அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு கேம் ஒன்று விளையாடி போட்டு கடைசியாக அந்த போலுக்கு அவன் சேஞ்ச பேசலும் அதுவும் இதிலும் போட வலிக்கிட்டான். அதில் கோலி ஒரு மாதிரி டயர்ட் தானே, கோலியும் அவுப்பட்டு போட்டான். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நின்று விளையாடி இருக்கலாம். ஆனால் ராகுல் வந்து வந்தோடனே சிலுவா விளையாடினவன் இந்த மேட்சையும் வேர்ல்டு கப் மாதிரி இழுத்து கொண்டு போய் எங்கேயும் கொண்டே சொருக போகிறான்னு பார்த்தா கடைசியாக நல்ல ஒரு பிக்கப் கொண்டு கொடுத்தான். உண்மையிலேயே அவனும் வேலைக்கு அவுப்பட்டிருந்தா இந்த மேட்ச் வந்து ஒரு 320 325ண்டா சவுத் ஆப்பிரிக்கா திரட்டி அடிச்சிருப்பாங்க போல இருக்கு. கடைசி நேரம் வந்து ஜடேஜா ஒரு நல்ல ஒரு கேம் விளையாடினான். உண்மையாக பாராட்டணும். 20 பாலில் 30 ரன். உண்மையாக ஆல்ரவுண்டர்ண்டா அப்படி தான் இருக்கணும். இங்கே ஸ்ரீலங்காலையும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஆல்ரவுண்டர்ண்டா போல் ஒரு ஓவராக பால் விடுவாங்க, பேட்டிங் கேட்டால் 10 ரன் தான் அடிப்பாங்க, கேட்டால் ஆல்ரவுண்டர் விடுவாங்க. சரி, அதை விடுவோம். அங்கால பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா இதை திறத்த வலிக்கிட்ட சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வேலைக்கு 2 விக்கெட் போட்டது. அதுலேயும் கட்டிஸ்டானா வந்து முதலாவது எங்கட ரிகில்டன் எடுத்து போட்டு அடுத்தது வந்து டீகோக்கையும் வேலைக்கு எடுத்துட்டான். ஒருவேளை டீகோ கொஞ்சம் நின்று அந்த மேட்ச் மாறி இருக்கும். ஏன் டீகோக்கை மண்டவனா இறக்குறாங்கன்னு தெரியல. கன நேரமாக கீப்பிங் நல்லபடியாக களைச்சிருக்குமெண்டு மண்டவனா இறக்கிறாங்களோ என்ன தெரியல. அதுவும் ஃபர்ஸ்ட் ஒரு விக்கெட் போய் திருப்பி வந்துட்டான் தானே, அதுக்கு ஓப்பனாக இறக்கிருக்கலாம்.
அடுத்தது வந்து அங்கால மார்க்ரம் உட்பட மேட்ச் வந்து முற்று முழுதா இந்தியா பக்கம் போட்டுது. அதுக்கு பிறகு அடித்தவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு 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 அதுலேயும் மார்க்கோ ஜான்சன் வந்து ஒரு டையில் மச்ச அப்படியே கையில் எடுத்துருவானு எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு போட்டுது. ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு வந்து சும்மா சமாளிச்சவே. அடுத்தது அவனும் வந்து கொஞ்சம் சமாளித்தான். அதுக்கு பிறகு ஒரு தாளையும் சோபிக்கலாம் போட்டுது. அப்படியே மேட்ச் வந்து யாருக்கு மெல்ல மெல்லமாக போக வழிட்டுது இந்தியாவுக்கு. ஆனால் அவன் கடைசி வரைக்கும் மெல்ல மெல்ல மெல்லமாக மற்றவன் அடிச்சு கொண்டு தான் வந்தவன். ஆனால் அடி பார்க்க தெரிஞ்ச ஓரளவுக்கு அது இந்தியா தான் வின் பண்ண போகுது. ஆனால் நல்ல கேம். இப்படி ஒரு ஃபைட் மேட்ச் 350 ரன்னுக்கு ஒரு ஃபைட் மேட்ச் வந்து விளையாடிக்கிறாங்க. வேறு டீம் அது 350 ரன்ண்டா கிட்டத்தட்ட 150 200க்கு வேலை கடிக்க வலிக்கிட்டு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ஆனால் இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் ஃபைட்டாக இருந்தது. ஆனால் அடுத்த மேட்ச் வந்து இந்தியா 350 அடித்தா இவங்க 300 கொஞ்சம் ரன் அடிக்கும் பட்சத்தில் சவுத் ஆப்பிரிக்காவும் வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேட்டிங் மேட்ச் போல இருக்குது. எல்லாமே பேட்டிங்க்கு தான் சாதகமாக கிடக்கு. அடித்து கொண்டு வராங்க. திருப்பி ஒரு 350 ரன்னே அடித்து கொண்டு வராங்கண்டா இந்தியாவுக்கு அது சுகமாக தான் இருக்கும். ஆனால் போலிங் வந்து பரவாயில்லை, ஓரளவுக்கு போட்டவங்க. இடையில அவன் மார்க்கோ ஜான்சன் வந்து அடித்த அடி வந்து கொஞ்சம் மார்க்கமான அடியாக போனபடியா தான் இவ்வளோ ரன் இழுபட்டது. இல்லாட்டி வந்து வேலைக்கே மேட்ச் முடிஞ்சிருக்கும். முன்னுக்கு கட்டிஸ் ராணா நல்லா வந்து போட்டான். பின்னுக்கு அடி வாங்கினா அது வேறு கதை. முன்னுக்கு நல்லா வந்து போட்டான் கட்டிஸ் ராணா. மற்றது குல்தீப்பும் வந்து பந்துகளை போட்டு அடி வாங்கினாலும் விக்கெட்டுகள் எடுக்கிறான். நல்லா இருக்கு அந்த பந்து. அங்கால வந்து என்ன சொல்கிறது, இந்தியா சிம்பிளா கோலியின் கனகாலத்துக்கு பிறகு கோலியை வச்சு செஞ்சாக்கள் எல்லாருக்கும் ஒரு முட்டுப்புள்ளியாக இருந்திருக்கும் இந்த மேட்ச். அப்படி ஒரு கேம் ஒன்று ஆடினான் கோலி. நான் நினைக்கிறேன் 52வது செஞ்சுரி நினைக்கிறேன். உண்மையிலேயே இன்னொரு 5-6 செஞ்சுரியை டெஸ்ட் மேட்சில் அடிச்சிருந்தானண்டா மெல்லமாக இந்த வேர்ல்ட் கப் முடிய ஒரு 95 96 செஞ்சுரியில் இருந்திருப்பான். அங்கால ஒரு 4 செஞ்சுரி 5 செஞ்சுரின்னு சொல்லி ஒரு வருஷம் கிரிக்கெட் விளையாடிருந்தானண்டா சில வெள்ள உடைச்சிருக்கலாம் இந்த சச்சின் 100 செஞ்சுரியை. ஆனால் அப்படி விளையாடிக்க மாட்டான். அதுக்குள்ளே உடைக்கணும்டா உடைச்சிருக்கணும். இந்த வேர்ல்டு கப் வரைக்கும் கோலி விளையாடுறதுக்கான முயற்சி எடுப்பார். டீம் செலெக்ஷன் தெரியாதோ கம்பீர் அங்கே இருந்து என்ன ஜோதிச்சாலோ வரியா. அது போக டீமில் இப்போ ரோஹித்தையும் கோலியும் பேட்டிங் செய்கிறாங்க. ஃபிட்னஸ் இல்லைன்னு சொல்லி ரோஹித்தை நிப்பாட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கோலி என்ன செய்கிறாங்களோ ஐயா. இதில் என்ன சிக்கலண்டா இப்போ இவங்க ரெண்டு பேரும் நேற்று பண்ணி நான் பேட்டிங்கை பார்த்தா பிறகு இந்தியா டீம் வந்து T20 world cup வந்து இவங்க ரெண்டும் இல்லாமல் ரெண்டு திருப்பி போய் விளையாட போகிறாங்க. இதே வந்து இப்படி தான் ஓடிய வேர்ல்டு கப்பும் இவங்களை விட்டுட்டு தான் விளையாடுவோம்ட்டு இவன் நின்றுனவன்டா. வேறு என்ன தான் நல்ல பிளேயர்ஸை கொண்டு போனாலும் அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறது, தேவையான நேரம் அடிக்கிறது, இது அதுகளெல்லாம் இவங்க ரெண்டு பேரையும் தவிர இவையில் இயலாது இப்போதைக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, முக்கியமான நேரத்தில் கை விட்டுக்கணும். அது ராகுல் வந்து நெடுவலுமே ப்ரெஷர் நேரத்தில் செய்கிறான் இல்லை செய்கிறான் இல்லைன்னு சொல்கிறவ. ஆனால் நேற்று ஒரு ப்ரெஷர் நேரத்தில் இழுத்து கொண்டு வந்து மச்சாங்க விட்டோம். முதல்ல ஏதோ ஸ்ட்ரைக் ரேட் வந்து 60 லட்சத்தில் இருந்தது, இப்போ வந்து 100க்கு மேலே கொண்டு வந்து விட்டுட்டான். நல்ல ஒரு பேட்டிங். ஆனால் இப்போ கோலியும் ரோஹித்தும் இல்லாமல் இவன் T20 world கப்புக்கு போய் என்ன செய்ய போகிற மாதிரியா உண்மையிலேயே திருப்பி ஒருக்கா கேட்டு பார்க்கலாம், ரிக்வெஸ்ட் பண்ணி ஒருக்கா வாங்க விளையாடுவோம் வந்து. ஆனால் அவங்க வர மாட்டாங்க இவன் இதுக்கு. ஆனால் ஒருக்கா கேட்டு பார்க்கலாம். ஆனால் கேட்டு பார்த்தா என்ன பிரச்சனை, இவ்வளோ பெரிய இந்தியா டீமுக்கு இது ஒரு அவமானமாக போடும். இவ்வளோ காலம் இப்படி நாங்கள் ஒரு பெரிய டீம், எங்கள்கிட்ட 2-3 டீம் இருக்குது, நாங்கள் போட்டு விளையாடுற அளவுக்கு ஆக்கள் வச்சுருக்கிறோம் என்று சொன்னார்கள். இனி கேட்டால் மரியாதையாக இருக்கான்ட்டு கேட்க மாட்டேனோம். ஆனால் உண்மையிலேயே நல்ல ஒரு பேட்டிங் செஞ்சாங்க கோலி ரோஹித்தும். ஒரு கருத்து பார்க்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இவை இப்போ விளையாடுற விளையாட்டுக்கு. அங்கே T20 வந்து பார்த்தா அபிஷேக் சர்மா, அங்கே பின்னுக்கு சஞ்சு சாம்சன் இப்போ வச்சுருக்காங்க, அவனையே பின்னுக்கு வச்சுருக்காங்க இந்தியா. இனி என்ன அடுத்த எனக்கு தெரிஞ்ச வேர்ல்ட் கப்பில் அங்கால வந்து இவியல் ஒரு கட்டத்தை தாண்டி போகிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னாட்டா செமிஃபைனலுக்கு போகிறோன்னே ஆக்களுக்கு ஒரு அடி விழும், அந்த ப்ரெஷரை வீல் ஹேண்டில் பண்ண மாட்டேன் மட்டும் நினைக்கிறேன். ஆனால் வந்து இதே கோலியோ ரோஹித் சர்மாவோ இருந்தால் செமிஃபைனல் அதுக்கெல்லாம் ரோஹித் சர்மா சமாளித்து கொடுத்துருவான். ஃபைனலில் எப்படியும் கோலி ஒரு கொஞ்சம் ரன்னவே சொல்லினோம், அவன் ஸ்லோவாக விளையாடுறான், அதை விளையாடுறான், இதை விளையாடுறான். அவன் எந்தெந்த பிச்சில் என்னென்ன தேவையோ அந்தந்த பிச்சில் அப்படி அப்படி விளையாடுவான். அதை யோசிக்காமல் T20 எங்களுக்கு 150க்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட் இருக்கணும், 200க்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட் இருக்கணும்னு சொல்லி இது எல்லா கிரவுண்ட்லையும் போய் அதை சாதிக்க மாட்டேனோம். இப்போ இந்தியாவில் என்ன செய்யணுமோ ரியா, அங்கால சேர்ந்து என்ன கதையோ எனக்கு தெரியா. அதுக்கு முன்னம் இப்போ இன்னும் மிச்ச ஓடிய மேட்சுகளில் கோலி இன்னொரு செஞ்சுரியை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுற டீகோக்கும் ஒரு 2-3 செஞ்சுரியை போடணும். டீகோக்கும் 22 செஞ்சுரி கிட்ட வந்துட்டான். அவன் தொடர்ந்து விளையாடையில் இடையில போட்டு வந்தபடியாக தொடர்ந்து விளையாடையில அவனும் தொடர்ந்து விளையாடி இருந்தால் அவனும் கொஞ்சம் ரன்னு கொஞ்சம் செஞ்சுரியாக அடிச்சிருப்பான். ஆனால் ரன்னு அடிச்சுட்டான் 7000 ரன்னுக்கு மேலே. இன்னும் 200 டெஸ்ட் மேட்ச் விளையாடி 200 ஒன் டே விளையாடிருப்பான்னு நினைக்கல. ரூட் சிட்ட 150க்கு மேலே விளையாடிப்பான், 7000 ரன்னு கிட்ட அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அதே ஒன் டவுன் அவர் இருக்கிறாங்க உள்ளுக்கு வன்மமோ என்ன வரியல. திருப்பி இருக்கா ஓப்பன் அரைக்கு பார்க்கலாம். அவனும் செஞ்சுரியில் ஒரு கொஞ்சம் பேர் ஒரு 35 செஞ்சுரி வரைக்கும் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கு? டீகோக்கு. இப்போ வரைக்கும் 22 செஞ்சுரி அடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிறதுலேயே கூட அடிச்ச 42 கோலி நினைக்கிறேன், 30 சச்சம் ரோஹித் சர்மா. அங்கால பார்த்தா இவன் தான் நினைக்கிறேன் 22, அதுக்கு அங்கால ரூட் நிற்பான் நினைக்கிறேன் 19 18 நிற்பான் நினைக்கிறேன். என்னென்னு தெரியல. வில்லியம்சனும் மட்டும் நிற்க வாய்ப்பு இருக்குது. ரூட் நிற்பான் 19 ஏதோ. ஆனால் ரூட்டும் ஓடிய வந்து பெருசாக விளையாடுற இல்லை, அப்படி எதுவும் நிற்கிறான். சரி, எது எப்படியோ நான் கணக்கு காய்ச்சல் போகிறேன். எது எப்படியோ இந்த மிச்ச வண்டையிலையும் பார்த்துட்டு நான் கதைப்போம். கோலினையும் ரோஹித்தினையும் முக்கியத்துவம் என்ன இந்திய அணியில் உண்மையிலேயே ஓரங்காட்ட பாக்கினமோ இல்லையோ எனக்குண்டா தெரியல. வேர்ல்ட் கப்பில் T20 world கப்பை விடுங்க, அதை எடுக்க மாட்டாங்களான். எடுக்க மாட்டாங்கன்னா அவங்க ஓய்வு பெற்றுட்டாங்களானே கேட்க மாட்டாங்க, கேட்குறதும் சரியில்லை அவங்க. ஆனால் ஓடிஐ வேர்ல்ட் கப்பில் வந்து கலட்டி விடுறாங்களோ தெரியல. ஆனால் ஃபிட்னஸை காட்டி தான் ரோஹித் சர்மாவை கலட்டி விடணும். கோலியை ஃபிட்னஸை காட்டி கலட்டி விட இயலாது, ஃபோம் இல்லை அது இல்லைன்னு சொல்லி கலட்டி விட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர் கொண்டு வராக்கள் இடையில அடிக்காட்டி கோலி இருப்பான், இல்லைன்னு சொன்னால் கோலி ஏதாவது ஒரு காரணம் காட்டி கலட்டி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேர்ல்ட் கப் வரைக்கும் விளையாடினாதான் இந்தியா டீமுக்கு நல்லம். மற்றது இப்படி ஒரு லெஜண்ட் ரெண்டு பேரை இப்படி நிப்பாட்டக்கூடாது, அவங்களா ஓய்வு பெறணும் என்றதை சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க.